அண்ணாமலை பெரிய ரவுடிகளுக்கா பதவி கொடுத்தது இல்லையா, கட்சிக்காரனே ஓட்டு போடல அப்படின்னு கட்சியில வந்து ஒருத்தர் சரியில்லைன்னு சொன்னா அந்த கட்சியை சரியில்லைன்னு அர்த்தம். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தலைவரா தானே இருந்தீங்க பாரதிய ஜனதாவுக்கு, நீங்க என்னத்தை கழிச்சியா தூக்கி நட்டமா நம்புத்திட்டீங்களா? இல்ல உங்களை தூக்கி போட்டுருவாங்க. நான் சொல்றேன், உங்களை தூக்கி போட்டா 16% மாத்தி கட்டணும். உங்களை தூக்கி போட்டா திருப்பி 5க்கு வந்துடும் ஓட்டு. அதோட பாரதிய ஜனதாவை புளிய வெட்டி இழுத்து போட்டு மூட வேண்டியது தமிழ்நாட்டில். ஒடிசாவில் நான் ஆரம்பமே சொன்னேன், ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னு என்னை எப்படி எடுத்து பாருங்க. ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்க போறேன். நான் ஒரு சீட்டு சொன்னேன், எடுக்க முடியல. ஆனா ஒண்ணு நடந்திருக்கு, ஒண்ணு நடக்கல. நம்ம கேரளாவில் கம்யூனிஸ்டாலே முடிஞ்சு மண்ணை வெட்டி போட்டு மூட வேண்டியது.
அதே போல
கேரளாவில் கம்யூனிஸ்டா வெளியேற வேண்டியது. வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். தேர்தல் ஒரு வழியா முடிஞ்சு பிரதமர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. இந்த நிலையில தோத்ததுக்கு உண்டான காரணம் என்னன்னு ஒவ்வொரு மாநிலத்தில் ஊபியினுடைய முதலமைச்சரையே பிஜேபி முதலமைச்சரையே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்களாம். அது முதலமைச்சரையே மாற்றுவோமா மாற்ற வேணாமா அப்படின்னு பேசுகிறாங்களாம். அதே போல் மகாராஷ்டிராவில் துணை முதலமைச்சரையே ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. தோத்த எந்தெந்த மாநிலமோ அதை பூரா கிடுக்கு பிடி பிடிக்கிறாங்க. அதை எப்படி தோக்கும்னு கேட்குறாங்க. முதல்ல சுருக்கமான அவங்க சொல்லக்கூடிய கேள்வி, எப்படி தோக்கும் ஊப்பியில்? இந்த மாநிலம் எல்லா மாநிலத்திலையும் விட்டுட்டு 20,000 கோடி 30,000 கோடி நாட்டில் உள்ள பழமையை பூரா தோண்டி எடுத்துட்டு வந்து அந்த மாநிலத்துக்கு பெருமை சேர்த்திருக்கான். பாரம்பரியம் அழிஞ்சு போனதை 500 வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போனதை கொண்டாந்து ராமர் சிலையை நிறுவியிருக்கான். உலகத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தீர்த்தங்கள்லாம் கொண்டாந்து பண்ணியிருக்கான். ஒரு நாளைக்கு 4 லட்சம் பேர் வெளி மாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து வந்து உத்தரப்பிரதேசத்துல சாமி கும்பிடுறேன். இவ்வளவா நடக்கும்போது நமக்கு எப்படி ஓட்டு போடாம இருப்பேன்? மோடியுடைய கேள்வி, அமித்ஷாவுடைய கேள்வி இதுதான். அதனால இதுல நீங்க சொல்லக்கூடிய பதில திருப்தி இல்லை. எங்க மேல குற்றச்சாட்டு கிடையாது, ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது, அமித்ஷா மேலே குற்றச்சாட்டு கிடையாது. ஆட்சி நல்ல ஆட்சியா நடக்குது, வேற எப்படி தோக்க முடியும்? அதிருப்தி வர்றதுக்கு வேலையே இல்லையா? எங்க மேல அதிருப்தி இல்ல, அப்புறம் ஓ மேல அதிருப்தி இருக்கா? ஊபி முதலமைச்சரை கேட்கறாங்க, சாமியாரை பார்த்து கேட்கறாங்க, ஓ மேல அதிருப்தி இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் உடனே பேன்னு இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, எனக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதே போல மகாராஷ்டிராவில் 48 சீட்டு 40 சீட்டு பிடிக்கக்கூடிய இடம் அது. கடைசியில பார்த்தா 9 சீட்டு பிடிக்கிறாங்க. 9 சீட்டு பிடிச்சாங்க ஏன் எதுக்குன்னு கேட்டா அந்த மாநிலத்தில் பிடிச்சி கூட உடனே கூட்டணி ஆட்சி நடக்குது. அங்கே துணை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் ஓடுறாரு. அங்கே பிஜேபி சேர்ந்தவங்க அவங்க ஓடுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடுக்கு இப்போ வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் 20% ஓட்டு பிஜேபி வாங்கும்னு கணிச்சிருந்தாங்க. அதிமுகவே 20% ஓட்டுத்தே வாங்கியிருக்கு. பிஜேபி எடுத்தவன்லாம் 20% ஓட்டு வாங்குங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அவங்க நம்பியிருக்காங்க, அவ்வளோதான். யார் அண்ணாமலையும் நம்பியிருக்காங்க, தலைமையும் நம்பியிருக்கு. என்ன காரணமாக ஓட்டு சேவத்தில் அதிமுக கீழே தள்ளிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க, பேசுனாங்க. சீட்டும் கொஞ்சம் பிடிப்போம் அப்படின்னு வேற சொன்னாங்க. எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஓட்டு 12% ஓட்டு பிஜேபி வாங்கியிருக்கு, அதிமுக ஓட்டு 20% ஓட்டு வாங்கியிருக்கு. 1998 பிஜேபி வாங்கக்கூடிய சதவீதம் 19% ஓட்டு வாங்கினான். அது ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கும்போது 19% ஓட்டு பிஜேபி ஓட்டு. திருப்பி 2000 1990 2000 தேர்தல் பாராளுமன்றத்தில் வைக்கும்போது 15% மாறிச்சு. அப்போ ஏற்ற இறக்கத்தை சந்தித்த பிஜேபி இப்போ புதிய புதிய கட்சிகள்லாம் நிறையா வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சி வந்துச்சு, பெரிய பெரிய கட்சியாக வந்துச்சு. கம்யூனிஸ்ட் அழிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சி வந்ததால் கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சு போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அழிஞ்சு போச்சு. ஓட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு. விஜயகாந்த் கட்சி அழிஞ்சதால நாம் தமிழர் கட்சி கூடுச்சு. அப்போ ஒன்று அழிய ஒன்று வரத்தேன். இன்னும் இன்னொரு விஜய் வந்தாரா நாம் தமிழர் கட்சி அழியும். இப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில சுழற்சி தான் எல்லாமே. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் 6% 5% தான் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இருந்துச்சு பிஜேபி ஓட்டு. அது 92 2000ல இருந்த ஓட்டு 19 18. அப்பப்போ அடுத்தடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 4% ஓட்டு, 3% ஓட்டு, 5% ஓட்டு, இதுதான் பிஜேபிக்குடைய ஓட்டு. இப்போ கடைசியில் 10 வருஷம் பிஜேபி மோடி ஆட்சியில் இப்போ 12% ஓட்டு வாங்கியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை இது கௌரவமான ஓட்டு தான், நல்ல ஓட்டு தான் இது. சாதாரண உழைப்பு 12% ஓட்டெல்லாம் இந்த சுழற்சியில் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அது நீங்கள் பண்ண நிர்வாகத்துக்கு தான். இங்கே நீங்கள் அண்ணாமலை போட்டதுக்காகத்தான் இந்த 12% ஓட்டுமே கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து அவங்க சொன்னாங்க, தமிழிசையை கூப்பிட்டு நிற்கணும், தமிழிசை சொன்னாங்களாம் அது இதுன்னு சொல்லிட்டு டிவிலெல்லாம் ஓட்டு ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க கட்சியை. கடைசியில் நீங்களும் காங்கிரஸ் மாதிரி வந்துருக்க வரைக்கும் ஆள் ஆளுக்கு தண்டை எடுத்தெல்லாம் தடியாருங்கிற மாதிரி, கத்தி எடுத்தெல்லாம் போர் வீரர் மாதிரி அங்கே எத்தனை தலைவர் இருக்கானே தெரியல. இப்போ பிஜேபியில் காங்கிரஸில் அப்படி தான் தெரிஞ்சாங்க. பீட்டர் அல்போன்ஸ் ஒரு குரூப்பு, மூப்பனார் ஒரு குரூப்பு, EVS Elangovan ஒரு குரூப்பு, திண்டுக்கு அவர்னா திண்டிவன ராமமூர்த்தி ஒரு குரூப்பு. அங்கே 1008 கோஷ்டி. இதே மாதிரி இப்போ இங்கேயே வந்துருச்சு வரைக்கும் 1500 கோஷ்டி வந்துருச்சு வரைக்கும் பிஜேபியில். யார் பேச்சு யார் கேட்கறது இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், தப்பு இல்லை. தமிழிசைக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம், நம்ம ஜெயிச்சா மந்திரி ஆயிடலாம், அவங்க எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம். நம்ம கவர்னர் பதவி விட்டு உள்ளதும் போச்சா நல்ல கண்ணானு இப்படி வந்துட்டோமே, அண்ணாமலை பேச்சை கட்டு இப்படி நட்டாத்துல நின்றுருக்கமே, பதவி இல்லாமல் நம்மளால இருக்க முடியல நீங்க நினைச்சிருக்கலாம். அதுக்கு யார் என்ன செய்யறது? ஓட்டு போடணும், சூழ்நிலை நல்லா இருக்கணும், எல்லாமே இருக்குல்ல. எனக்கு தான் ஆசை, கவர்னர் ஆகணும்னு ஆசை, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை, இந்த நாட்டில் பிடிக்கணும்னு ஆசையா இருக்கு. இருந்து என்ன பண்ண, எல்லா சூழ்நிலை வரணும்லப்பா. அது மாதிரி தமிழிசை போச்சு வந்துச்சு, அங்கே கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணுச்சு, கடைசியில் வந்து நின்றுச்சு, தோத்து போச்சு. இது என்னன்னு பார்க்கும், அதிமுக கூட்டணி சேர்ந்திருந்தா கடைசி நம்ம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அது ஒரு கதை சொல்லுது. அண்ணாமலை பெரிய ரவுடிகளுக்கா பதவி கொடுத்ததுல தான் கட்சிக்காரனே ஓட்டு போடல அப்படின்னு அது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு கதையை ஒரு நொண்டிச்சாக தேடி பிடிச்சா அந்த அம்மா ஒன்று ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிடிக்காதால எச்ராஜா அவனை சொல்றது. ஒவ்வொரு ஆளும் அங்கே ஒரு 100 கோஷ்டி 150 கோஷ்டி இப்போ கிளம்பிட்டாங்க இங்க. இந்த நிலையில இது இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி நீ ஓப்பனாகி பப்ளிக் மேடையில் அமித்ஷா கூப்பிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு கடுமையாக பிடிச்சி வஞ்சு விட்டார். உலக கையை நீட்டியே வஞ்சிருக்காரு. அப்படின்னா எந்த அளவுக்கு கோபம் இருந்தால் அந்த அளவுக்கு வச்சிருப்பாரு. அமித்ஷா மாதிரி ஒரு ஆளை உருவானாலும் ஒரு ஆளை அழுக்கிவிடாதியாப்பா. நீங்க பாக்குற வேலை யாரு? தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை சொல்றேன். இந்த அம்மாவுக்கு தேவையில்லாத வேலை. இந்த டிவி மைக்கை கொடுத்துட்டா எது வேணாலும் பேசிடுறது வரைக்கும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிப்படுறது வரைக்கும். ஒரு கட்சியில வந்து ஒருத்தர் சரியில்லைன்னு சொன்னா அந்த கட்சியை சரியில்லைன்னு அர்த்தம். அது என்னமோ தெரிஞ்சுக்குங்க. அண்ணாமலை உங்களுக்கு ஒரு அறிமுகமாய் வளர்ந்து வர்ற நேரத்துல அவர் சரியில்லை இவர் சரி, நீங்க வந்து நீங்க இருந்த என்னத்தை கழிச்சியா? நீங்க தலைவரை தானே இருந்தீங்க பாரதிய ஜனதாவுக்கு, நீங்க என்னத்தை கழிச்சியா? தூக்கி நட்டமா நம்புத்திட்டீங்களா? இல்ல உங்களை தூக்கி போட்டுருவாங்க. நான் சொல்றேன், உங்களை தூக்கி போட்டா 16% மாத்தி கட்டணும். உங்களை தூக்கி போட்டா திருப்பி 5க்கு வந்துடும் போட்டு. அதோட பாரதிய ஜனதாவை குழியை வெட்டி இழுத்து போட்டு மூட வேண்டியது. தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்காது. இதே முடிவாகும். அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க வேலைக்கு பார்க்கும்போது.
ஒழுங்கா போய்கிட்டு இருக்கோம். அதே சொல்லுவேன், மேயிற மாடு நக்கிற மாடு கடிச்சும்பேன். நல்லா மேய்ச்சிக்கிட்டு இருக்க அந்த மாடு, இது போய் நக்கிற மாடு நக்கி விட்டு அந்த மாடு மேய மறந்துடும். அந்த கதையை அண்ணாமலை செயல்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவளுக்கு அண்ணாமலை செயல்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த கட்சியை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா செயல்படுறாரு, நல்லாத்தையும் செயல்படுறாரு. என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க செயல்பட்டாலும் சரி, அப்படி எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் தனி இயக்கம், உங்களுக்கும் எனக்கும் தோட்டம் துறவு இருந்தாலும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய இடத்துல நீங்களே ஒரு தகுதியான ஆளா இருக்கீங்கிற கருத்தை நாங்க ஆதரிக்கிறோம். இந்த நேரத்தை புட்டி புட்டின்னு வஞ்சி இன்னைக்கு ஆந்திராவில் வஞ்சி சும்மா என் பேச்சை கேளு, அது நம்ம ஏதாவது சொல்ல வந்த பேச்சை நிப்பாட்டுன்ட்டார். இருந்தாலும் பேச்சை நிப்பாட்டுமா முதல்ல, நான் சொல்றதை முதல்ல கேளுமா, நீ என்ன எனக்கு சொல்ற? இனிமே அவ்வளவுதான் பாத்துக்க. அரசியலை பத்தி பேசினா தமிழ்நாடு அரசியலை பத்தி அது சரியில்லை இது சரியில்லை பேசினா அவ்வளவுதான் பாத்துக்க, ஒரே அடியில முடிச்சிட்டாரு. அதனால தமிழக அரசியல் பத்தி பாரதிய ஜனதா உங்களே நீங்க திருத்திக்கிங்க பாத்துங்க. நல்லாத்தையும் ஓட்டு வாங்கிருக்கீங்க. 12% ஒரு கட்சி திடீர்னு வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. 12 அடுத்த நாள் 20,000 20% ஆயிருப்பா. ஆந்திராவில் என்ன, தெலுங்கானாவில் என்ன பண்ணீங்க? முதல் 8% 16%, இப்போ 35க்கு போயிருச்சான் பிஜேபி. நீ தேர்தல் வந்து அங்கேயும் ஆட்சி பிடிப்பாங்க நான் சொல்லிட்டாங்க. ஒடிசாவில் நான் ஆரம்பமே சொன்னேன், ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்க போறீங்க. என்னை எப்படி எடுத்து பாருங்க, ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்க போறேன் நான் சொன்னேன். அன்னைக்கு ஒடிசாவில் பிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனா அந்த பிடிச்சு விட்டாங்க. நான் ஒரு சீட்டு சொன்னேன், எடுக்க முடியல. ஆனா ஒண்ணு நடந்திருக்கு, ஒண்ணு நடக்கல. நம்ம ஒன்றும் பெரிய தெய்வ பிறவி கிடையாது, ஓரளவுக்கு தான் கணிக்கலாம். நம்ம ஒன்றும் ஊர் ஊருக்கா போகல, மாநிலம் மாநிலம் போகல, ஒரு ஆளா பேட்டி கேட்டல, எல்லாத்தையும் பத்திரிகை செய்தி நீங்க சொல்றது, நான் சொல்றது, அவர் சொல்றது, இவர் சொல்றது, பகுத்தாய் ஒரு கருத்தை சொல்றோம். தப்பா கூட போயிடலாம், ரைட்டா கூட போயிடலாம். அந்த எல்லாம் அந்த ஒடிசாவை பத்தி சொன்னா அந்த கரெக்டா வந்துச்சு. அது மாதிரி தெலுங்கானாவில் இப்ப தேர்தல் அவங்க பிஜேபி பிடிச்சி 35% ஓட்டு பிடிச்சு விட்டானா. அதே போல கேரளாவில் கம்யூனிஸ்டாலே முடிஞ்சுச்சு, மண்ணை போட்டு மூட வேண்டியதான். கேரளாவில் கம்யூனிஸ்டா வெளியேற வேண்டியதான். ஏய் உன் கதை நீ படம் இங்க படம் ஓடாது. ஒரு தொகுதியில் 32% ஓட்டு வாங்கியிருக்கானா பிஜேபி காரன் பாத்துக்க. இருக்கக்கூடிய 20 தொகுதியில 38% ஓட்டு, 36% ஓட்டு வாங்கியிருக்கானா. ஆக மொத்தத்துல சுத்தில அருவா அங்கேயும் முடிஞ்சிச்சு கதை. ஒரு பக்கம் சுத்தில எடுத்துட்டு போ, ஒரு பக்கம் அருவா எடுத்துட்டு போ, உன் கதை முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. அங்கே கம்யூனிஸ்ட் நீ கிடையாது. ஒரே ஒரு மாநிலம் எப்ப தப்புல இருந்துச்சு, அது முடிஞ்சு. மேற்கு வங்காளத்தை தடத்தையே காணாங்க கம்யூனிஸ்ட்காரங்க. அது மாதிரி அங்கேயும் உன் கதை முடிஞ்சிச்சு. கேரளாவில் ஆட்சி சட்டசபை வந்து அவன் பிடிச்சி முடியும் ஆட்சியை பாத்துக்க. 38% 36% வந்துட்டேன். இந்த பாத்துக்க, சுரேஷ் கோபி கூட மந்திரி ஆயிட்டாரு. மொத்த ஒரு எம்பி ஜெயிச்சிருக்காங்கிறது வேற விஷயம். ஆனா மொத்த ஓட்டு கடு பயங்கரமா கூடி இருக்குங்கிறாங்க கேரளாவில். இதெல்லாம் பார்க்கணும். அதனால தமிழ்நாட்டுல 6% இருந்து 12 இருக்கு. அடுத்து முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணணும். அதுக்காக அண்ணாமலை போட்டு குறை பேசி நீங்க அந்த பதவியை பிடிச்சிடலாம்னு பாக்குறீங்களா? அதனால அமித்ஷா அந்த பொம்பளை எல்லாம் கட்சியை விட்டு தூக்குங்கப்பா.